எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இந்த மாதிரி செய்யணுமா? சப்பாத்தி, பூரி, களி, ராகி பால் இது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா, ரைஸ் எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறன்றதை ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா எப்படி செய்யலான்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் வந்து செய்கிறதுக்கு நான் வந்து கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வதக்கி நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா எல்லாமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பூண்டு, அதாவது பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 3 பெரிய தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய். நம்மளுக்கு எவ்வளோ குவான்டிட்டி தேவையோ இது நம்ம ஒரு 6 பேருக்கு நான் செய்ய போகிறேன். அதுக்கான மசாலா இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காய பொடி, தனியா பொடி, உப்பு. இது மட்டும் தாங்க நான் மசாலாவே நான் சேர்க்க போகிறேன். ஒரு அரை லெமன் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே வச்சு நம்ம எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா கடாய் காஞ்சிடுச்சு. மசால் வணக்கிக்கலாம். மசால் வணக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, தேங்காய் இது எல்லாமே வந்து ஒன்றா கொட்டி நம்ம அப்படியே வணக்கிக்கலாம். ஏன்னா வந்து கிராமத்து ஸ்டைல் எல்லாமே வந்து இப்படி தாங்க செய்வாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றா கொட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே வந்து ஒன்றா வறுத்து அரைச்சோம்னா அதோட சுவையே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த மாதிரி நம்மளும் செஞ்சுக்கலாம். இதை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம வணக்கும் போதே வந்து கருவேப்பிலை போட்டு நம்ம வந்து வணக்கினோம்னா மசாலுக்கு வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. மசால் வணங்கும் போதே நம்மளுக்கு வந்து இந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். இதில் வச்சுருக்குறோம் இல்லைங்களா, மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காய பொடி, இது எல்லாமே வந்து இதுலேயே எண்ணெயிலே நம்ம போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் சைஸு கருப்பு புளி எடுத்துருக்கிறேன். இதுவும் இதிலே போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 2 கலர் அந்த தூள் போட்டதுக்கப்புறம் இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நல்லா ஆற வச்சுட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து அந்த கத்திரிக்காயை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் கத்திரிக்காய்ன்றதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடுங்க, அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இந்த கீறி வச்சுருக்கிற கத்திரிக்காவை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நாலாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உள்ளே வந்து நல்ல காரம் இறங்கி நல்ல கத்திரிக்காய் வந்து டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. இப்போ வந்து இதிலே நம்ம சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்ல கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே வந்து நல்ல கலர் மாறுற வரையிலும் நம்ம இந்த கத்திரிக்காயை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்குவோம். இந்த எண்ணெயில் நல்லா வணங்குறது தாங்க நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நம்ம வந்து கத்திரிக்காயை வந்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கத்திரிக்காய் யாரெல்லாம் சாப்பிடாம இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா ஆறிடுச்சிங்க. இப்போ வந்து நைஸாக பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நம்ம நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெயிலே வந்து நல்லா சுருங்கி வந்துடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, இந்த பேஸ்ட்டு மசாலா வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாவே வந்து தண்ணி விடாமல் நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா மசாலே வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டேங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு இந்த காய் வேகணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை அப்படியே கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய் வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. நல்லா காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து கொதித்து வந்துடுச்சுங்க. கத்திரிக்காயும் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். வெந்தது நல்லா காய் வந்து மேலே மிதந்து வந்துடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாருக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ இப்போ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.